பானு மேடம் வர்றாங்க பாருங்க, ஹெல்மெட் போடாம வர்றாங்க. ஹெல்மெட் யார் போடுவா? ஹெல்மெட்டு எங்கே நிறுத்துவியோ அங்கே நிறுத்தி. ஹெல்மெட் போடாமையா வந்த? ஃபைன் கட்டிட்டு போ, 200 ரூவா. ஆ, ஹெல்மெட் அப்படி இல்லை, உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சுன்னா, தலையில் அடிப்பிட்டுருச்சுன்னா தப்பு தான், தப்பு தானே. ராணி அக்கா வீடு தாங்க. தலை சீவிட்டு வந்து பார்க்குறாங்க பாருங்க அப்படியே. பாய்.
ஓகேங்க, நானே எடுத்து போட்டுக்கிறேன்.
ஓகே. ராணி அக்கா வீடு தாங்க. தலை சீவிட்டு நிற்கிறாங்க. வண்டி பார்க் பண்ணியாச்சு. எங்கள் லைன் வீடு தான். ஆமாம், ஒரே ஒரு ரோசா பூ செடி. ஹெல்மெட்டுக்கு பையனை கட்டு, காசு கொடு. அப்புறம் அப்போ வண்டி பிடிங்க. சாவித்தா, சாவித்தா. ம், போங்க. ஆ, thank you Ranika, thank you.
எட்டு வரேன்னு அதுக்கு போயிட்டான்.
தலையில் பூ கொடுத்தாச்சு, போய் வச்சுக்க வேண்டியதான். பாய்.